வணக்கம். இன்றைய ஆன்மீக கதைகளை பார்ப்போம். ஒரு குரு ஒரு ஐந்து சீடர்களோடு ஒரு கிராமத்தில் வசித்து வந்தார். அவர் வந்து பல இடங்களில் சென்று உபதேசங்கள்லாம் பண்ணிட்டு பல ஊர்களை சுற்றி அங்கே உள்ள மக்களிடம் உணவுகளை வாங்கி சாப்பிடுவது வழக்கமாக வைத்து கொண்டிருந்தனர். இந்த சீடர்கள் எல்லாம் வந்து அங்கு உள்ள அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களிடம் உணவுகளை வாங்கி கொண்டு வந்து அந்த குருவுக்கு தருவதும், அந்த குரு சீடர்கள் எல்லாம் சாப்பிட்டு கொண்டு எப்படி கொஞ்ச காலம் ஓடிட்டு இருந்தது. இப்படி ஓடிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவருடைய ஆடை கந்தலாகிவிட்டது. அந்த குருவுடைய ஆடை வந்து கந்தலாகிடுச்சு. அதனால இதை தைக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி இந்த குரு யோசிக்கிறாரு. அதற்கு வந்து ஒரு ஊசி வாங்கி கொண்டு வர வேண்டும், யார் வாங்கி வருவார்கள் என்று. ஆஹ் ஏன்னா ஒருத்தர் மட்டும் கூப்பிட்டா ஆஹ் ஐந்து பேருமே வந்துடுவாங்க. அந்த சீ குரு கிட்ட இருக்கக்கூடிய சீடர்களுக்குள்ளார ஒரு ஒற்றுமை என்னன்னா, ஒருத்தர் கூப்பிட்டா அஞ்சு பேருமே வந்து அவங்க முன்னாடி வந்து நிற்பாங்க. அப்படி இருக்கும்போது இந்த குரு வந்து கூப்பிடுறாரு, சீடர்களே அப்படின்னு கூப்பிடும்போது ஐந்து பேரும் வந்து நிற்கிறாங்க. வந்து நின்னோடனே என்னுடைய ஆடை வந்து கந்தலாகி விட்டது, அதை தைக்கணும்னா ஊசி வேணும். இங்க உள்ள ஒரு கிராமத்துக்கு சென்று, பக்கத்தில் உள்ள கிராமத்திற்கு சென்று அங்கு கடையில் வந்து ஒரு ஊசி ஒன்று வாங்கி கொண்டு, நல்ல ஊசி ஒன்று வாங்கி கொண்டு வாருங்கள் அப்படின்னு சொல்லி இந்த குரு வந்து அந்த சீடர்களுக்கு பணியிடுகிறார். இந்த சீடர்கள் ஐந்து பேரும் கிளம்பி போறாங்க. பக்கத்து ஊர்ல உள்ள ஒரு கடையில போய், எங்க கு குருநாதருடைய ஆடை வந்து கிழிந்து விட்டது, அதை வந்து தைக்கிறதுக்கு ஒரு ஊசி வேண்டும் என்று கேட்கிறார். உடனே அந்த கடைக்காரர் வந்து ஒரு ஊசி, சின்னதான ஒரு ஊசியை எடுத்து, மெல்லிய ஊசியை எடுத்து அந்த சீடர்கள் கையில் கொடுக்கிறார். அதை வாங்கி கொண்டவுடன் இந்த சீடர்கள் என்ன சொல்றாங்க, யோசிக்கிறாங்க, நம்ம ஊசி வாங்குறதுக்கு ஐந்து பேரையும் சீடர் அனுப்பி வச்சிருக்கிறாரு, இவ்வளோ லேசான ஊசியை வாங்குறதுக்கா நம்ம அஞ்சு பேரையும் அனுப்பி வச்சிருப்பாரு, அது எவ்வளோ வெயிட்டா இருந்திருக்கும், அப்படி வெயிட்டா இருக்கிறதுனால தானே நமக்கு வந்து சீடர் வந்து ஐந்து பேரையும் அனுப்பி வைத்திருக்கிறார், இவன் இந்த கடைக்காரன் வந்து நம்மளை ஏமாற்றுகிறார் அப்படின்னு சொல்லி அந்த ஊசியை வந்து அந்த கடைக்காரரிடமே கொடுத்து விட்டு, இந்த ஊசி கிடையாதுன்னு சொல்லிட்டு அடுத்த கடைக்கு போறாங்க. அடுத்த கடையில போயிட்டு அங்கேயும் கேட்குறாங்க, துணி தைப்பதற்கு ஒரு ஊசி வேண்டும், என்னுடைய எங்களுடைய சீ குருநாதருடைய ஆடை கந்தலாகி விட்டது, அதை தைப்பதற்கு ஒரு நல்ல ஊசியை தாருங்கள் அப்படின்னு சொல்லும்போது, தைக்கக்கூடிய ஊசியை தாருங்கள் அப்படின்னோன்னா அவரும் என்ன பண்றாரு, ஒரு மெல்லிய ஊ மெல்லிய ஊசியை எடுத்து கொடுக்குறாரு. அப்ப இவங்க இந்த சீடர்கள் ஐந்து பேரும் சொல்றாங்க, எங்க அஞ்சு பேரையும் அனுப்பியிருக்கிறாருன்னா அந்த ஊசியோட இது வந்து கனம் எவ்வளோ பெருசு இருக்கும், எவ்வளோ பெரிய ஊசியா இருக்கும், எவ்வளோ கிலோவா இருக்கும், நீங்க வந்து இவ்வளோ சின்ன ஊசியை கொடுத்து எங்களை ஏமாற்ற பார்க்கிறீர்களா எங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரரிடம் தர்க்கம் பண்ணிட்டு இந்த அஞ்சு சீடர்களும் வராங்க. இதை எய்த்து அப்படி இருந்த பக்கத்து கடையில், அருகில் இருந்த கடையில் இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார் ஒருவர். இந்த முட்டாள்தனமான சீடர்களுடைய செயலை பார்த்து இவர்களை வந்து நாம் ஏதாவது பண்ணி இவர்களிடம் இருக்க பணத்தை நாம் பெற வேண்டும் அப்படின்னு நினைச்சிட்டு அந்த சீடர்கள் முன்னிலையில் போறாரு. முன்னிலையில் போயிட்டு உங்களுக்கு என்ன வேண்டும் அப்படின்னு கேட்கிறாரு. எங்களுடைய குருநாதருடைய ஆடை கந்தலாகி விட்டது, அதை தைப்பதற்கு ஒரு ஊசி வாங்கி கொண்டு வாருங்கள் என்று எங்கள் குரு வந்து எங்களை அனுப்பியிருக்கிறார். ஆனால் இந்த இரண்டு கடையிலும் வந்து சின்ன ஊசியை கொடுத்து இதுதான் ஊசி என்று சொல்கிறார்கள், இதை எப்படி நாங்கள் நம்புவது, எங்களை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரொம்ப புத்திசாலியானவங்க, அவ்வளோ சீக்கிரம் நாங்கள் ஏமாற மாட்டோம் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் நீங்கள் ரொம்ப புத்திசாலி, உங்களுக்கு வந்து நான் வாங்க, என்னுடன் வாங்கள், நான் வந்து உங்களுக்கு ஊசி தருகிறேன், உங்கள் குருநாதருக்கு கொடுக்க அவருடைய ஆடையை தைப்பதற்கான ஊசியை என்னிடம் இருக்கிறது என்று கூட்டிக் கொண்டு அவர் அழைத்து கொண்டு பனை மரம் இருக்கக்கூடிய அருகில் செல்கிறார். பனை மரத்தடியில் சென்று அங்கு பனை மரம் வெட்டப்பட்டிருக்கும் பனை மரத்தை காட்டி, இதுதான் நீங்கள் உங்கள் குருநாதர் தைக்கக்கூடிய ஊசி பாருங்கள் அப்படின்னு. ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்வது கரெக்டு தான், ஏன்னா எங்கள் ஐந்து பேரையும் அனுப்பியிருக்கிறார்கள், இவ்வளோ பெரிய ஊசியை தான் குருநாதர் வந்து ஊசி என்று சொன்னார், ஆனால் இவர்கள் எல்லாம் சின்னதை காமிச்சு என்னை எங்களை வந்து ஏமாற்றுகிறார்கள், நீங்கள் தருவது தான் கரெக்டா, எங்கள் ஐந்து பேரும் நாங்கள் தூக்கி செல்வதற்கான அளவில் இந்த ஊசி இருக்கிறது என்று அந்த பனை மரத்தை எடுத்துக்கொண்டு பணத்தை அவர்களிடம் கொடுத்து அந்த அவரிடம் பணத்தை கொடுத்துவிட்டு இவர்கள் செல்கிறார்கள். இந்த பனை மரத்தை எடுத்துக்கொண்டு ஆஸ் அந்த குருநாதரை நோக்கி செல்கிறார்கள். குருநாதர் ஆசிரமத்தில் இருக்கிறார். ஆசிரமத்திற்கு இவர்கள் தாங்கி பிடித்து கொண்டு வருகிறார்கள். அந்த பனை மரத்தை ரொம்ப வெயிட்டா இருக்கிறது, அதை இருந்தாலும் தூக்கி கொண்டு அவர்கள் முன்னிலையில் கொண்டு வந்து இறக்கி வைக்கிறார்கள். குருநாதர் கேட்கிறார், எங்கே ஊசி வாங்க சென்றீர்களே, எங்கே ஊசி அப்படின்னு கேட்கும்போது, குருநாதா இதுதானுங்கள் ஊசி, உங்களுக்கு தெரியலையா, ஊசியை பார்க்கவில்லையா, நாங்கள் கையில் வந்து கனமாக எவ்வளோ தூரம் எடுத்துக்கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கிறோம், நீங்கள் வந்து எங்களிடம் பார்த்து இப்படி கேட்கிறீர்களே, இந்தாங்கள் ஊசி என்று ஐந்து பேரும் ஒரே முறையில் சொல்லி அந்த பனை மரத்தை கீழே போடுகிறார்கள். உடனே குருநாதருக்குள்ளார் ஒரு சந்தேகம் வருது, இது ஊசி என்று சொல்கிறார்களே, இதை பார்த்தால் பனைமரம் இல்லை, பனைமரம் என்றெல்லாம் சொல்வார்கள், ஊசி என்றால் சின்னதாக இல்லவா இருக்கும் அப்படின்னு கேட்கிறாரு. அப்படிதான் நீங்கள் குருவே, அந்த நான் இரண்டு கடையிலும் போய் கேட்டோம், ஒரு சின்ன மெல்லிய ஒரு கம்பியை கொடுத்து இதுதான் ஊசி என்று சொல்கிறார்கள், ஆனால் இது ஊசி கிடையாது, எங்களிடம் வந்து ஒரு நல்ல புத்திசாலியானவர் வந்து பெரிய இந்த இதுதான் ஊசி என்று பெரிய ஊசியை கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள் என்று அந்த சீடர்கள் ஐந்து பேரும் ஒரே மாதிரியான தோரணையில் சொல்கிறார்கள். இதை கேட்டவுடன் அந்த குருவுக்கு வந்து ஒரு சந்தேகம் வந்துடுது. ஓ, ஒருவேளை ஊசி இப்படிதான் இருக்குமோ, நம்ம தான் வந்து தவறுதலா ஊசி அப்படி இருக்கும்னு நினைச்சிட்டோமோ, ஊசினா இதுதான் நாட்டுக்கு, நமக்கு இது தெரியாம இருந்திருக்கு இவ்வளோ நாள், நம்ம வந்து இது இல்லைன்னு சொன்னாலும் நம்மளை வந்து குருநாதர் இல்லைன்னு சொல்லிடுவாங்க, இது இந்த விஷயம் கூட தெரியலேன்னு சொன் சொன்னோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து குருநாதருங்கிறதுக்கே தகுதி இல்லைன்னு சொல்லிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரு என்ன பண்ற, ஆமாம் ஆமாம் இதுதான் ஊசி என்று அவரால் வந்து வெளின்னு சொல்ல முடியாமல் அவருக்குள்ளாரையே வைத்துக் கொள்கிறார் இதை. இது மாதிரிதான் பல பேர் வந்து அவர்களுக்குள்ள தெரிந்த விஷயங்களை வந்து நாலு பேர் ஏதாவது சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இல்லை தவறுதலா சொல்ற விஷயத்த கூட ஆமோதிச்சுட்டு நிறைய பேர் லைஃப்ல வந்து இந்த மாதிரியான விஷயங்களை வந்து கேட்டு அப்படி போறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த கதை வந்து பொருந்தும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாளை புதிய கதைகளோடு சந்திப்போம். நன்றி.